போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் athiyaman குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறது தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறையில் உதவி பட்டு ஆய்வாளருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பதற்கு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறைக்கான வெப்சைட் இதுதான். ஸோ இங்கே தான் வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் பேஜ் இங்கே தான் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் லோட் ஆகும். ஸோ இதுதான் ஜாப் நோட்டிஃபிகேஷனான பேஜ். ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைலை தான் நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான காலி பணியிடங்கள் தான் இவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வெப்சைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot T N sericulture dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தான் வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான போஸ்ட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதவியின் பெயர் உதவி பட்டு ஆய்வாளர். மொத்த காலி பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூன்று காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ஊதிய விகிதம் இதுக்கான சேலரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி முந்நூறு பேசிக் ஒன்பதாயிரத்தி முந்நூறுலேருந்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு வரையும் சொல்லியிருக்காங்க. தர ஊதியம் வந்து நாலாயிரத்தி இரநூறு சொல்லியிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களை எப்படி இடஒதுக்கீடு மூலம் நிரப்புவாங்க அப்படின்ற டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்காங்க. உதவி பட்டு ஆய்வாளர் காலி பணியிடங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்குலையும் எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. G T, B C, M B C, S C, S C A so எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பொதுவாக பெண்கள், தமிழ் வழியில் படித்தவங்க, முன்னாள் இராணுவத்தினர் எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. டோட்டல் போஸ்ட் வந்து பதிமூணு அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் ஒன் டைம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு இந்த தேதிப்படி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற எல்லாத்துக்குமே குறைந்தபட்ச வயது வந்து பதினெட்டு இருக்கணும். அதே போல் ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர் மற்றும் ஆதரவற்ற விதவைகள், மிகவும் பிற்படுத்த வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம் இவங்களுக்கெல்லாம் வந்து அதிகபட்ச வயது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்ச வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனைய வகுப்பினருக்கு வந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கிய தேதிகள் பார்த்தோம்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் எல்லாமே என்னைக்கு போய் கடைசியாக சேரணும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு. தேர்வு என்னைக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு. ஸோ அடுத்த மாதம் பத்தாம் தேதி எக்ஸாம் நடக்கும். இதுக்கான தேர்வு கட்டணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருநூறு ரூபாய் சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணமாக இருநூறு ரூபாய் செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலிருந்து எந்த இனத்தை சார்ந்தவர்களுக்கும் விலக்கு அளிக்கப்பட மாட்டாது என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ஃபீஸ் பே பண்ணி தான் ஆகணும். ஃபீஸ் வந்து இரநூறுவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் எங்கே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot T N sericulture dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப கட்டணம் தான் நீங்கள் டிடிஏ தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் இயக்குனர் பட்டு வளர்ச்சித்துறை அப்படின்ற பேரில் சேலத்தில் மாற்றத்தக்க வகையில் ரூபாய் இரநூறுக்கு வங்கி வரைவாக செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூபாய் இரநூறுக்கான வங்கி வரைவாக செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிடி தான் நீங்கள் எடுத்தாகணும். என்ன நேமில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா director of sericulture payable at Salem அப்படின்ற நேம் தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் டிடி எடுத்துகிட்டு அந்த அப்ளிகேஷனையும் டிடியும் எங்கே சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் பட்டு வளர்ச்சித்துறை, அஸ்தம்பட்டி, சேலம் ஆறு மூணு ஆறு ஜீரோ ஜீரோ ஏழு இந்த முகவரிக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிவிட்டு டிடி இரநூறுவாய்க்கு எடுத்துகிட்டு இந்த அட்ரஸ் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இயக்குனர் பட்டு வளர்ச்சித்துறை, அஸ்தம்பட்டி, சேலம் ஆறு மூணு ஆறு ஜீரோ ஜீரோ ஏழு. எக்ஸாம் வந்து இரண்டு கட்டங்களாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று எழுத்து தேர்வு, இன்னொன்று வந்து வாய்வழி தேர்வு, நேர்முக தேர்வாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு எக்ஸாம்லையுமே எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் ப்ரியாரிட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்து தான் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு மைய விவரம் மற்றும் தேர்வு நேரம் ஆகியவை தேர்வு மைய நுழைவுச்சீட்டில் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு இந்த தேதிக்குள்ள பிஎஸ்சி Sericulture படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பட்டு வளர்ப்பை முதன்மை பாடமாக கொண்டு இளம் அறிவியல் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி Sericulture அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது படிச்சிருந்தா தான் நம்ம இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸை உங்கள் அப்ளிகேஷனோட சென்ட் பண்ணணும் அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒன் டைம் ரீட் பண்ணிக்கோங்க. ஒரு பதிமூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒன் டைம் ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மையும் நோட்டிஃபிகேஷன் ஃபார்மையும் கொடுக்குறோம். அந்த அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. எங்களோட website W W dot way to T N P S C dot com. எங்களோட Facebook page W W dot Facebook dot com slash way to T N P S C. அதே போல் ட்விட்டர் பேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Twitter dot com slash way to T N P S C. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். T N P S C பாடத்தில் வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் athiyaman kulumam. நன்றி, வணக்கம்.